Praise the Lord. திருப்பாடல்கள் 71 இறைவார்த்தை 15. என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், ஆராதிக்கிறோம்ப்பா. சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது எப்படி இருக்கும் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக உயிரை கொடுத்தார் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். சிலுவை பற்றிய செய்தி மீட்பு பெறும் நமக்கோ கடவுளின் வல்லமை என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறு எதையும் பற்றி பெருமை பாராட்ட மாட்டேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். கிறிஸ்து ஒருவரே ஒருமுறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் எல்லா பாவத்தினின்று நம்மை தூய்மைப்படுத்தும் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் வாக்கு என் துன்பத்தில் ஆறுதல் அளிக்கின்றது என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிறப்பா, ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும் அப்பா. உம்முடைய நீதியை எடுத்துரைக்கும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பாடுகள், உம்முடைய இறப்பு, உம்முடைய உயிர்ப்பு, அப்பா, இதை பற்றி எங்கள் வாய் ஒவ்வொரு நாளும் எடுத்துரைக்கும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாவை படைத்தது நீர்தான் தகப்பனே. அப்பா, இந்த நா தூற்றுவதும் போற்றுவதும் இந்த நாவினால் ஆண்டவரே. அப்பா, இந்த நா உமக்குடைய புகழ் பாட மட்டும் நாங்கள் பயன்படுத்த நீங்கள் கிருபை தாங்கப்பா. சோதனைக்கு உட்படாதிருக்க ஜெபிங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தானே அப்பா பலன் கொடுக்கும் என்று சொல்லி இறை வார்த்தையில் அற்புதமாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் பாவிகளாய் இருந்த போதே எங்களுக்காக தம் உயிரை கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனமாற்றம் அடைந்து உம் பாதம் வந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி நீங்கள் அடைவீங்க என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, சிலுவைதான் மீட்பின் சின்னன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்களுக்காக அப்பா, அப்பா அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே, நொறுக்கப்பட்டீர் ஆண்டவரே, கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தினீரப்பா. சதைகள் கிழிக்கப்பட்டு சாட்டையால் அடிக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு ஆண்டவரே, கல்வாரி சிலுவையை அப்பா, சிலுவை என்பது அப்பா அவமானத்தின் சின்னமாக இருந்தது ஆண்டவரே. அந்த அவமானத்தின் சின்னத்தை நீ எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. அப்பா, நான் அவமானப்பட்டு செத்தாலும் என் பிள்ளைகள் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தம் சிலுவை சாவையை நீ அப்பா ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. அப்பா, உம் அன்புக்கு ஈடு இணையே இல்லை ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அன்பை மறந்து உம்முடைய பாடுகளை மறந்து வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கவே முடியாது ஆண்டவரே.
ஆம் தகப்பனே, உம்முடைய பாடுகள் ஆண்டவரே அப்பா அதை அறிந்து புரிந்து கொள்ள முடியாத ஆண்டவரே, அதை எப்படி நினைப்பது என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை ஆண்டவரே. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பீர், எவ்வளவு துடித்திருப்பீர். ஒரு மனிதன் அப்பா இறக்கும்போது அவன் கடைசி நிமிடம் ஆண்டவரே, அவன் அப்பா உள்ளம் எவ்வளவு பதை பதைத்திருக்கும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்காக நீ பொறுத்து கொண்டீர் ஆண்டவரே. இதெல்லாம் நடக்கும் என்று உமக்கு தெரிந்தும் கூட ஆண்டவரே எங்களுக்காக உம்முடைய பிள்ளைகள் மீட்பு பெறணும், கடவுளுடைய திட்டம் நிறைவேறணும் என்று சொல்லி நீ எங்களுக்காக மரித்தீரே. உம்முடைய அன்புக்கு ஒரு நாளும் நாங்கள் ஈடு கொடுக்க எங்கள் உயிரை கொடுத்தால் மட்டும்தான் ஆண்டவரே உம்முடைய அன்புக்கு ஈடாக இருக்கும் ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு எங்களால் எதை கொடுக்க முடியாது ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறப்பா, அப்பா உம்மை மறந்து வாழ்கிற பிள்ளைகளை, உம்முடைய அறியாத பிள்ளைகளை ஆண்டவரே கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களை உம்மை அறிந்து நீ ஒருவரே உலகத்தின் கடவுள், உயிருள்ள கடவுள், எங்களுக்காக மரித்தீர் என்ற நம்பிக்கை கொண்டு அப்பா மனம் மாறி திரும்பி வந்து உம்மை வாயார புகழ்ந்து போற்றக்கூடிய ஆசீர்வாதத்தை கிருபை இரக்கத்தை தந்தருள வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவரை உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமீன்.